Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து பொண்ணு வீட்லயே போய் என்ன கண்டிஷன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. மறுநாள் காலையில விடிஞ்ச உடனே நம்ம Nila வும், Chozhan உம் பொண்ணு வீட்டுக்கு போறாங்க. அங்க ஆல்ரெடி புரோக்கர் போய் உட்கார்ந்துருக்கிறாப்லயாட்டுக்கு. ஏன்னா அவரு தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்ப என்ன கண்டிஷன்னு அண்ணன் எங்ககிட்ட சொல்லவே இல்ல அப்படின்னு இங்க Nila வும் நம்ம Chozhan உம் கேட்கறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, "இல்ல எங்க பொண்ண குடுக்கறதுக்கெல்லாம் சம்மந்தம் தான். ஏன்னா நாங்க அப்பவே மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சுட்டோம். மாப்பிள்ளைய வந்து யாருமே கொற சொல்லவே இல்ல. அதனால எங்களுக்கு ஓகே தான். இருந்தாலும் எங்க பொண்ண அந்த வீட்டுக்கு அனுப்புறதுக்கு தான் எங்களுக்கு விருப்பம் இல்ல." அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா ஒண்ணும் புரியலையே! அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளையும், பொண்ணும் தனி குடித்தனம் இருக்கணும். உங்க வீட்டு பக்கத்திலேயே இருந்தாலும் பரவால்ல. நீங்க வேணா அவ்வப்போது வந்து பார்த்துக்குங்க. உங்க அண்ணனும் வந்து உங்கள பார்த்துக்குவாப்ல. அவ்வளவுதான். ஆனா என் பொண்ணு அந்த வீட்டுக்கு வரமாட்டா அப்படிங்கிற கண்டிஷன் மட்டும் சொல்றாங்க. சரி நாங்க வீட்ல கலந்து பேசிட்டு வந்து சொல்றோம் அப்படின்னு நம்ம Nila வும், Chozhan உம் வெளியில வந்துர்றாங்க. அப்பவே நம்ம Chozhan வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் அண்ணன் சம்மதிக்கவே சம்மதிக்காது அப்படின்னு சொல்லிட்டே வீட்டுக்கு வராப்ல. ஸோ இங்க வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, டிஸ்கஸ் பண்றாங்க. நம்ம Pandian, Pallavan இவங்களும் இருக்காங்க இல்லையா? இவங்க கிட்ட இந்த விஷயத்த சொன்ன உடனே ஆரம்பத்துல ஃபீல் பண்றாப்ல. அதுவும் Pallavan போய் தனியா அழுதுகிட்டே இருக்கிறாப்ல. அண்ணன நான் விட்டு பிரிய முடியாது அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் இப்படி நம்ம தியாகம் பண்ணுனா தான் அண்ணனோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு இதுக்கு ஓகே. கல்யாணத்த பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சம்மதமும் சொல்லிடுறாங்க. ஆனா இன்னும் Cheran கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, விஷயத்த சொல்லவே இல்ல. இங்க Nila போய் Natesan கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பொண்ணு வீட்ல இருந்து கண்டிஷன் போடுறாங்க. சேரன அனுப்பி வச்சர்லாமா? தனி குடித்தனம் வச்சர்லாமா? அப்படின்னு Nila கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம Natesan உம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமா அப்புறம் பண்ணி தானே ஆகணும். இந்த வீட்ல யாரு வந்து இருப்பா? நீ வந்து இருக்கிறதே பெரிய ஆச்சரியம் தான். இதுல இன்னொரு பொண்ணு வேறயா அந்த வீட்ல வந்து இருக்க முடியுமா? கண்டிப்பா இருக்க முடியாது. அவனாச்சும் வெளியில போய் தனியா நல்லா வாழ்ந்துட்டு போட்டுமே அப்படின்னு தான் Natesan உம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ இன்னிய எபிசோட பொறுத்தளவு பயங்கரமான சென்டிமென்ட்டோட முடிஞ்சிருக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.